அருமையான நிகழ்வு இன்றைய நாள் ஆரம்பித்து, அதாவது தமிழர் திருவிழா, எங்களுடைய இந்த பிரான்ஸ் வர்த்தகர் சங்கம் வழங்கக்கூடிய தமிழர் திருவிழா 2025 சூடு பிடித்து அப்படியே இப்பதான் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு. மழையோடு ஆரம்பிச்சு இப்ப வந்து அங்கிள் சிறியன், மன்மதன் பாஸ்கி ரெண்டு பேரும் சேர்ந்து அருமையா இந்த அரங்கை சூடு பிடிக்க செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு அடுத்து அதே போல இன்னும் ஒரு உங்களை குலுங்கி குலுங்கி சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அரங்கமும் அதிர்வும். இங்கே இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து இதை பார்த்திருப்பீங்க. குறிப்பாக GTV என்ற தொலைக்காட்சியில் ஆரம்பித்து STS தொலைக்காட்சியில் தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்து, அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழ் மிஷன் என்ற தொலைக்காட்சியூடாக இந்த அரங்கமும் அதிர்வும் நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய தலைப்பு என்ன அப்படின்றத நான் இன்னும் கொஞ்ச நேரத்தால இந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு கூறிய பிறகு கடைசியா சொல்றேன். ஏன்னா வந்து ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு. குறிப்பாக இதில் யார் யார் பங்கு பெற்று போகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், KP Logadas அவர்கள், பிரான்ஸ்ல வந்து, பிரான்ஸ் மட்டுமல்ல, சர்வதேசம் முழுவதுமே ஒரு எல்லோராலுக்கும் தெரிந்த ஒரு கலைஞர். அவரை அடுத்து அமிர்தநாயகம் சத்யா அவர்கள், அதே போல நாகலிங்கம் இந்திரன் அவர்கள். கைதட்டணும். ஒரு பேர் சொல்லும் போது நீங்க கைதட்டினா தான் நான் அடுத்த பேர் சொல்லுவேன். ஓகே. திருமதி அகரம் நிஷா அவர்கள், அதே போல திருமதி ஜெபதவமலர் ரஞ்சன் அவர்கள், அதே போல திருமதி நிஷாந்தி திவாகர் அவர்கள். இவர்கள் எல்லாரையும் கட்டி வைப்பதற்கு ஒரு நடுநிலை நடுவர் தேவையா இல்லையா? அந்த நடுவராக இங்கே வந்திருக்கின்றார் சின்னராஜா கணேஷ் அவர்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான கைதட்டல்கள் தாருங்கள். And அதே போல இந்த அரங்கமும் அதிர்வையும் வந்து இப்போ 160க்கு மேற்பட்ட அரங்கத்திலே செய்திருக்கிறார்கள். இது குறிப்பாக நான் நினைக்கிறேன் 165வது அரங்கமாக இருக்கும். தொடர்ந்து மக்களுடைய ஏகோபித்த அபிமானம் பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி எல்லோராலும் விரும்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு இந்த இதே தமிழர் திருவிழாவிலே இந்த அரங்கமும் அதிர்வும் மக்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இரண்டு தடவைகள் நடைபெற்றது என்பதும் சுட்டிக்காட்டி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சோ, மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியான அவர்கள் மகிழ்ச்சி, அவர்கள் குலுங்க குலுங்க சிரிப்பதற்கு ஏற்ற மாதிரியான தலைப்புகளையும் அவர்கள் எல்லா அரங்கத்திலும் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு மேடை தான் இந்த மேடை ஏற போகிறது, ஒரு அரங்கமும் அதிர்வும்.